முன்னணி லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு நூறு சதவீதம் இலவச வேலைவாய்ப்பு மட்டுமே. நீங்கள் யாருக்கும் எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பல்வேறு வகையான லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக எட்டாம் வகுப்புலேருந்து அதிகபட்சமாக எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த நிறுவனங்களில் என்ன வேலைகளுக்கான ஆட்கள் இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிக்கிங், பேக்கிங் மற்றும் டெலிவரி பாய்க்கான ஆட்கள் தான் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இன்னும் நம்ம தெளிவாக சொல்லணும்னா இந்த நிறுவனத்தில் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை பிக் பண்ணி பேக் பண்ணி டெலிவரி பண்ணுறதா நம்மளுடைய வேலையாக இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலையை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிக்கிங் பேக்கிங் ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரமாக இருக்கும். இதுவே டெலிவரி பாய்க்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் சேலரி இருபதாயிரம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் அலவன்ஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ்ஸும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. சூட்டபுளாக இருந்துச்சுன்னா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.